பொதுவா நம்ம வாழ்க்கையில வந்து பணம் அப்படின்றது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். அதுவும் நம்ம வந்து வாங்குற சம்பளம் எல்லாமே வந்து வட்டிக்கும், கடனுக்கும் போயிடுச்சு அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வாழறது வந்து அர்த்தமே இல்லாத மாதிரியும், வாழ்க்கை மேல வந்து ஒரு வெறுப்பு வர்றது வந்து ஒரு சாதாரணமான விஷயம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில எல்லாரோட லைஃப்லயுமே இது நடந்துட்டு தான் இருக்குது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் வந்து நெறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்ய சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமிக்கு வந்து பூஜை செய்ய சொல்லியிருப்பாங்க. ஆனா, நெறைய பேருக்கு வந்து நெறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஆனா, ஒரு சிலருக்கு வந்து தெரியாம கூட இருக்கலாம் இல்லையா? அந்த மாரி தெரியாம இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ற ஒரு விஷயம், வைபவ லட்சுமியோட விரதத்த வந்து நீங்க எடுத்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா உங்க வீட்ல இருக்க வறுமை, உங்க வீட்ல இருக்க பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து போயிடும். இந்த வைபவ லட்சுமிய வந்து கும்பிடணும் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம் கிடையாதுங்க. நீங்க இருபத்தோரு வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க. இருபத்தோரு வெள்ளிக்கிழமையில நீங்க என்ன பண்ணணும்னா, மகாலட்சுமிக்கு அலங்காரம் பண்ற மாரியே உங்க வீட்ல ஒரு திருவுருவ படம் இருந்துச்சு அப்படின்னா, நீங்க அந்த திருவுருவ படத்த வந்து நல்லா தொடச்சு, சந்தனம், குங்குமம் வச்சுட்டு, என்ன பூ வைக்கணும் அப்படின்னா வந்து செந்தாமரை வந்து ரொம்ப விசேஷமானது. அப்படி இல்லன்னா வாசனை பூவான மல்லி, முல்லை, ஜாதி இது வச்சா கூட ஓகே தான். இதுக்கு நெய்வேத்தியமா என்ன வைக்கணும் அப்படின்னா, கற்கண்டு சாதம் வைக்கலாம். இல்ல மொச்சக்கொட்டை, வெள்ளை மொச்சக்கொட்டை இருக்கு இல்லைங்களா? அத வந்து சுண்டல் பண்ணி வைக்கலாம். இல்லன்னா அவல் பாயாசம், இல்லன்னா வந்து கற்கண்டு பொங்கல், இந்த மாதிரி வெ வெள்ளை கலர்ல சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. எங்ககிட்ட வைபவ லட்சுமியோட விரதத்த வந்து நாங்க செஞ்சது கிடையாது. நாங்க கடைபிடிச்சது கிடையாது. அது எப்படி பண்ணணும்? அதுக்கான போற்றிகள் என்ன? எங்ககிட்ட புக் இல்லன்னா நீங்க கவலையே படாதீங்க. YouTubeல போயிட்டு வந்து நீங்க வந்து வைபவ லட்சுமியோட போற்றி அப்படின்னு சொல்லி போட்டீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து அந்த ஸ்லோகன் வரும். நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க. போயிட்டு அந்த YouTubeல அத போட்டுட்டு நீங்க சாமி முன்னாடி உட்கார்ந்துட்டு உங்களோட பிரார்த்தனை என்னவோ நீங்க செஞ்சுட்டே வந்தீங்கன்னா, இருபத்தோரு வாரத்துல உங்க வீட்ல இருக்க வறுமை வந்து அடியோடு போயிடும் அப்படின்றது வந்து நிகர்சதமான உண்மை. இது போல பல ஆன்மீக தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நம்மளோட சேனலை வந்து நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.